நம்ம எப்போது சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
Thank you.
Tamil channel வியூவர்ஸ்க்கு எங்களுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு கீரை கடைசல். அதாவது ரொம்ப சிம்பிளாக பருப்பும் கீரையும் வச்சு எப்படி கடைசல் பண்ணலான்னு பார்க்கலாம். கீரை கடைசல் பண்ணியிருப்பீங்க, பருப்பு தனியாக கடைஞ்சி சாப்பிட்ருப்பீங்க. இது ரெண்டும் சேர்த்து நல்ல சத்தான ஒரு இது பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, துவரம் பருப்பு ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க போதும். துவரம் பருப்பு, அப்புறம் கீரை கடையில் முளைக்கீரை கிடைக்கும். ஒரு கட்டு கீரைக்கு ஒரு பவுல் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இது ஒரு கட்டு கீரை நான் நல்லா வாங்கி ஆஞ்சி வச்சுருக்கேன். இதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னால், நார்மலாக நம்ம கீரை கடையும் போதோ பருப்பு கடையும் போதோ சின்ன வெங்காயம் தான் பயன்படுத்துவோம். சின்ன வெங்காயம் ஒரு 12 வெங்காயத்தை இந்த மாதிரி உரித்து நறுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப நிறைய வெங்காயம் போடாதீங்க, அப்புறம் இனிப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக அந்த பருப்புக்கும் அந்த கீரைக்கும் தேவையான, இதுக்கு ஒரு 6 இதுக்கு ஒரு 6ங்கிற மாதிரி இந்த வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய், சின்னதாக ஒரு தக்காளி, அப்படி இல்லை பெரிய தக்காளி இருக்குன்னா அதில் ஒரு ஆஃப் தக்காளி எடுத்துக்கோங்க போதும், ரொம்ப போட வேணாம், அப்புறம் புளிப்பாக இருக்கும். அப்புறம் நார்மலாக பருப்புலாம் சாப்பிட்றப்ப கண்டிப்பாக நம்ம வந்து என்ன சேர்த்துப்போம்னா பூண்டு சேர்த்துப்போம் செரிமானத்துக்காக. அதனால் பூண்டு, ஜீரகம் இது ரெண்டும் இதெல்லாம் போட்டுக்கோங்க. அதாவது இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீரையும் பருப்பையும் நல்லா அலசி எடுத்துக்கணும். கீரையை வந்து என்ன பண்ணணும்னா மண் இருக்கக்கூடாது, அதனால் நல்லா அலசிடுங்க கீரையை. இப்போ நான் இந்த பவுலில் வந்து குக்கர்லேயே இது செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஏன்னா பருப்பு வந்து நல்லா வேகணும்ல, அதனால் முதல்ல நம்ம வந்து பருப்பை தான் வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் வீட்டில் இருக்கிற குக்கரே வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். மண் சட்டி அப்படின்னு அதுவும் பயன்படுத்தி கீரை கடையலாம். இதுக்கு வந்து குக்கரே பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பருப்பை நல்லா கழுவி இருங்க, எடுத்துகிட்டு வரேன். பருப்பை நல்லா அலசி இந்த மாதிரி பருப்புக்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி, இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு இந்த பவுலால் வந்து ஒரு 1.5 கப் தண்ணி ஊற்றினேன். சரியா? இந்த தண்ணி ஊற்றிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போதுமே பருப்பு வந்து செய்கிறப்ப என்ன பண்ணுவோம், வெங்காயம் போடுவோம், அதெல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கலாம். அப்புறம் நான் வந்து தக்காளி போடுறேன். அப்புறம் பூண்டு, ஜீரகத்தில் வந்து கொஞ்சம் வந்து போட்டுக்கோங்க. தாளிக்கிறப்ப மீதி கொஞ்சம் போட்டுக்கலாம். சரியா? இப்போ இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, பருப்பு கலர் வேணும் இல்லையா, அதாவது அந்த தன்மை, அதுக்காக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ரொம்ப போட வேணாம், ஒரு இத்துணோண்டு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு இதை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா கலரி விட்டுட்டு, குக்கரில் நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டு இப்போ இதை வந்து மூடி 2 விசில் அடுப்பில் வச்சிடுறேன். விசில் போட்டு குக்கரை மூடி வச்சுட்டு முதல்ல 2 விசில் இந்த பருப்பு முதல்ல வெந்துக்கணும். பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் தான் கீரையை போடணும். எதனாலனா கீரையை முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா கீரை நல்லா குழஞ்சி போயிடும். அப்புறம் பருப்பு வந்து பாதி வெந்து வேகாமல் கீரை மட்டும் நல்லா குழஞ்சி அந்த மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே பருப்பு கீரை செய்கிறப்ப பருப்பை நல்லா வேக விட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கீரையை போடணும். அதனால் கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, அதனால தான் ஃபஸ்ட்டு இப்போ இது 2 விசில் வரட்டும். நம்ம அதுங்காட்டியும் கீரையை ரெடி பண்ணி கீரையை எடுத்து அலசி செஞ்சு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பருப்பை 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. பார்ப்போம் வாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு திடல் திடலாக இருங்க காட்டுறேன். இந்த மாதிரி தான் பருப்பு. இந்த மாதிரி 2 விசில் விட்டால் போதும், நீங்கள் ரொம்ப விட வேணாம். நம்ம அடுத்து நம்ம எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இதையே பருப்பு மாதிரி கடைஞ்சிட்டு இதுக்கப்புறம் கீரையை போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் கிடைக்காது. நீங்கள் சொல்லலாம் கீரையை தனியாக கடைஞ்சி பருப்பை தனியாக கடைஞ்சி மிக்ஸ் பண்ணால் பருப்பு கீரை தானேன்னு. அந்த டேஸ்ட்டு இது ஒரு டேஸ்ட்டு, இந்த டேஸ்ட்டு வந்து அதில் கிடைக்காது. இந்த பாருங்கள், பருப்பை இந்த மாதிரி திடல் திடலாக இந்த மாதிரி 2 விசில் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த கீரையை போட போகிறோம். நம்ம பருப்பில் விட்ட தண்ணியே போதும் கீரைக்கும், ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. இயல்பாகவே கீரை வேக வைக்கிறப்ப தண்ணி வந்து கொஞ்சமாக தான் ஊற்றுவோம் இல்லையா, அந்த தண்ணியிலையே இது வெந்துடும். இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா ஒரு விசில் விட்டு ஒரு விசில் விட போகிறோம். குக்கர்லேயே செஞ்சிடலாம் நீங்கள். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உப்பு ஏன் மேடம் சேர்க்கலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உப்பு வந்து எப்போதுமே பருப்பு கடையிறதா இருந்தாலும் சரி, கீரை கடையிறதா இருந்தாலும் சரி, அதுலேயே போட்டோம்னா அதோட கலர் வந்து மாறிடும். இன்னொன்று வந்து கீரை வந்து வெந்து இதாக ஒரு மாதிரி அந்த உப்பு போட்டு வேக வச்சதோட இது பலன் வந்து வேறு மாதிரி இருக்கும். கடையும் போது மட்டும்தான் பருப்பாக இருந்தாலும் கீரையாக இருந்தாலும் பருப்பு கடைசியில் எதாக இருந்தாலும் கடையிறப்ப தான் உப்பு சேர்க்கணும். இப்போ வாங்க, இப்போ இன்னொரு விசில் நான் விடுறேன். சில பேரோட குக்கர் ஒரு விசில்லே வெந்துடும், சில பேரோடது 2 விசில் வேகும்னா 2 விசில் விடுங்க. இப்போ கீரை விட்டு நான் ஒரு விசில் விடுறேன். இப்போ 2 விசில் பருப்பு, ஒரு விசில் கீரை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து விசில் வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது விசில் அடங்கிடுச்சு. ஏற்கனவே பருப்பு 2 விசில், கீரை ஒரு விசில் விட்டோம். வா இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்னே தண்ணியே வந்து ரொம்ப ஊற்ற தேவையில்லை அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா மத்து வச்சு கடைய போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் பாருங்கள். உப்பு இருக்கு இல்லையா, உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவோ நான் வந்து இந்த அளவு போட்டிருக்கேன். சில பேருக்கு கடையிறப்ப இந்த தண்ணி வச்சு கடையிறதுக்கு ரொம்ப நல்லா கடைய தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலான்னா அப்படியே லைட்டாக தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து பவுலில் வந்து வடிகட்டிட்டு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கூட அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க, நான் கடைஞ்சி காட்டுறேன். இது கடையணும் நீங்கள், அதுதான் மேட்ரு. நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா எப்போதுமே பருப்பை வந்து மிக்சியில் போட்டு எடுப்பீங்க சில பேர். இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. சமையல் செய்கிறப்ப எப்போதுமே பாரம்பரியத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு. ஏன்னா நமக்கு உணவு தான் நம்மளுடைய அடிப்படை தேவை இல்லையா? எதுக்கு வேணுமாலும் மாற்றம் இருக்கலாம், ஆனால் உணவுக்கு வந்து நம்ம செயற்கை இதெல்லாம் போகாமல் பாரம்பரியமாகவே பெரும்பாலும் செய்யுங்க. கடைஞ்சிட்டு காட்டுறேன். நல்லா மத்து வச்சு கடைஞ்சிட்டேன் பாருங்க. இந்த கீரையும் இந்த பருப்பும் சேர்ந்து நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா கடையிறீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து கலர் வந்து இந்த கலரில் கிடைக்கும். இப்போ தாளிக்கிறத சொல்லித்தரேன். இதுக்கு எப்படி தாளிக்கலாம் அப்படின்னா, எப்போவுமே அந்த காலத்தில் நம்ம பாட்டி தாத்தா காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தாளிக்கிறப்ப இங்கே பாருங்கள் என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டு இப்போ தேங்காய் சட்னியாக இருக்கட்டும், வீட்டில் அந்த காலத்துலலாம் வந்து சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி இந்த மாதிரி வச்சு தாளிப்பாங்க. அப்போ வந்து இந்த பருப்புக்கு வந்து கறிவடகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டு தாளிப்பாங்க இல்லையா? அது மாதிரி கறிவடகம் தீர்ந்து போயிடுச்சு, கறிவடகம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் ஏற்கனவே ஜீரகம் முதல்ல சேர்க்குறப்பயே சொல்லியிருந்தேன், கடைசியாக தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு ஜீரகம் எடுத்து வைங்கன்னு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை இந்த மாதிரி கிள்ளி போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துட்டோம். ஆனால் இந்த காஞ்ச மிளகாய் எதுக்காகனா, அந்த தாளிக்கிறப்ப அந்த காஞ்ச மிளகாவோடு சேர்ந்து அந்த வெங்காயம்லாம் சேர்ந்து ஒரு வாசனை இருக்கும். அது வந்து இந்த கீரையோடு ஆட் ஆகுறப்ப இன்னும் சூப்பராக இருக்கும். எப்போவுமே பருப்பு தாளித்தாலும் சரி, இந்த மாதிரி கீரை இதெல்லாம் தாளிக்கும் பொழுது இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். வாங்க பார்க்கலாம். தாளிக்க சொல்லித்தரேன். ரொம்ப எண்ணெய் விட வேணாம், தாளிக்கிறதுக்கு தகுந்த எண்ணெய் விட்டால் போதும். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய், ஜீரகம், கருவேப்பிலை, அப்புறமா சின்ன வெங்காயம் நல்லா வதக்குங்க. நல்லா சுருள்ள வரணும். இந்த வெங்காயம் வந்து முழுசு முழுசாக தெரியக்கூடாது.
தாளிச்சு கரண்டியில் வச்சும் செய்யலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னிக்கெல்லாம் கடுகு தாளிக்கும் பொழுது சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து பாருங்களேன். அப்படியே அந்த காலத்து டேஸ்ட். எங்கள் பாட்டிலாம் அப்படி தான் தாளிப்பாங்க. இப்போ எல்லாரும் அவசர அவசரமாக தாளிக்கிற உலகத்தில் இருக்கிறதுனால தாளிச்சிட்டு போயிடுறோம். எல்லாரும் பெரும்பாலும் வேலைக்கு போகிறவங்களா இருக்கிறனால வீட்டில் சனி ஞாயிறில் வந்து இந்த மாதிரி தாளிக்கும் பொழுது, ரெஸ்ட்டாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து கொடுங்க. சின்ன வெங்காயம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு, சூட்டை தணிக்கக்கூடியது. இதெல்லாம் எதுக்கு இந்த ஜீரகம்லாம் போட்டு தாளிக்கிறோன்னா, இந்த பருப்புலலாம் இருக்கிற அந்த வாயுத்தன்மையெல்லாம் வந்து எடுத்துடும். அதுக்கு தான். இப்போ நல்லா சூப்பராக இங்கே பாருங்கள், இந்த கலர் மாறி சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி தாளித்து கொட்டுறதே வந்து என்னன்னா ஒரு வாசமாக அப்படி அப்படி நம்ம இது பண்ணாதான் அந்த சமையலுக்கே இன்னும் வந்து ஒரு இது கிடைக்கும். இருங்க, இன்னும் கொஞ்சம் நான் எப்போ தாளித்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து அதிலேயே போட்டுட்டு தான் அப்படி பண்ணுவேன். தாளிக்கிறதோடு போய் குழந்தைங்களுக்கு வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகாவும் போடுங்க, அப்போ தான் அந்த ஒரு இது கிடைக்கும். காரசாரமான நம்ம தஞ்சாவூர் சமையல்லாம் இதுதான். ஆஸ் யூஷுவல் எங்கள் வீட்டு குட்டிமா டேஸ்ட் பார்த்து சொல்லுவா. குட்டிமா,
ஐ பருப்பு கீரை. அம்மா ரைஸே வேணாமே, நான் வெறும் கீரையை மட்டும் சாப்பிட்ருவேனே.
எப்படி இருக்குன்னு சொல்லு.
ரொம்ப நல்லா இருக்கா. எங்கம்மா செஞ்ச இந்த பருப்பு கீரை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.